இன்னையோட 97 நாளாக இப்போ நாங்கள் போராடி இருக்கோம். கடலில் ஊந்து எங்கள் முடிவை தேடிக்கலான்னு வந்தோண்ணா பேச்சுவார்த்தையே இல்லை. ஒருத்தர் காதே கேட்கலன்றாருண்ணா. நாங்கள் வெளியே போனால் நாயை விரட்டுற மாரி விரட்டுறாங்க.
சேகர் பாபையாக்கு அவங்களை எங்களை பத்தி பேசினா ஒரு காது கேட்கலன்றாங்க. இது வந்து ஜாதி ஆதிக்கம் மாதிரி பண்றாங்க.
97 நாள் வேலை இல்லைனாக்கா யாருடைய கவனத்தையும் ஈர்த்து நாங்கள் பண்ண வேலை. உயிரே வேணாம்னு துச்சமான நினச்சி தான் இவங்க சாவறதுக்காக இன்னைக்கு இறங்குனது.
அங்க பாருங்க எப்படி போன வயிற்றுல குத்தி.
இந்த மாதிரி தான் காவல்துறை வச்சு ஒவ்வொரு வாட்டியும் இப்படிதான் அராஜகம் பண்றாங்க எங்களை.
எங்களை எங்கேயுமே வாழ விட மாட்டேன்றாங்க. எங்க வேலையை தானே திருப்பி கேக்குறோம். எங்களுக்கு 87 நாளா இன்னைக்கு சோறு இல்ல. எங்கேயோ ஆந்திராக்காரனுக்கு சப்போர்ட் பண்றீங்க. இங்க ஓட்டு போட்டு நாங்க தான் உங்களை வர வச்சோம். ஆனா எங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணல.
தூக்கி அடிச்சு கயிறை போட்டு கழுத்துல போட்டு இருக்கிறாங்க. எவ்வளவு பட்டினி பசிப்பா இருக்கிறோம் நாங்க. ஏன் எங்க கோரிக்கையை அவரு ஏத்துக்கவே மாட்டேன்றாரு.
இன்னையோட 97 நாளாக இப்போ நாங்கள் போராடி இருக்கோம். எந்த ஒரு முடிவும் எங்களுக்கு வர மாதிரி இல்லைண்ணா. நாங்கள் லாஸ்ட்டாக கடலில் ஊந்து எங்கள் முடிவை தேடிக்கலான்னு வந்தோண்ணா.
தற்கொலை பண்ணிக்கிறேன்.
ஏன்னா ஆமாண்ணா, வேலை இல்லைண்ணா. 97 நாளாக வேலை இல்லைண்ணா. வீட்டில் வந்து புள்ள குட்டிங்க சோறு தண்ணி இல்லாத இது பண்ணுங்கண்ணா. அதுங்களை பார்த்து நாங்கள் சாவுறதோட அதுங்க கண்ணுக்கு தெரியாதே நாங்கள் செத்துருவோம்லண்ணா. எவ்வளோ பேர் பாருண்ணா, இவ்வளோ பேர் வேலை இல்லாத தானே இருக்கும் 97 நாளாக. நாங்கள் என்னண்ணா பண்ணுறது?
உணவு காலையில இருந்து 3 வேளை உணவு.
அண்ணா நாங்கள் உணவு கேட்கலண்ணா, இலவசம் கேட்கல. உழைச்சி துண்டுறோம். நாங்கள் உழைச்சி துண்டுறோன்றோம். எங்களுக்கு கொடுக்கல. நாங்கள் கேட்கறது வந்து எங்கள் வந்து பழைய நிலைமை வேலையை நாங்கள் கேட்குறோம். உணவு கேட்கல. நாங்கள் உழைச்சி துண்ண நாங்கள் ரெடியாக இருக்கோண்ணா. உழைச்சி துண்ண ரெடியாக இருக்கோம். அந்த உணவு எங்களுக்கு வேணாம். இலவசன்றதே எங்களுக்கு வேணாம். நாங்கள் உழைச்சி நாங்கள் துண்ணுக்கிறோம், அவ்வளோதான். அதேமாரி அவர் கொடுத்த வாக்குறுதி கூட நாங்கள் கோர்ட்டில் பார்த்துக்குறோம். எங்களுக்கு பழைய நிலைமையே வேலை. 31/7/2025 எங்களை எப்படி வெளியே அமிச்சாங்களோ அதே வேலை எங்களுக்கு வேணும். ஏன்னா திடீர் ஆனால் எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் இல்லைண்ணா.
பேச்சுவார்த்தை நடத்தினாங்களா?
பேச்சுவார்த்தையே இல்லை. ஒருத்தர் காதே கேட்கலன்றாருண்ணா.
இதுக்கு மேலே நாங்கள் என்ன சொல்ல முடியும்?
ஆனா பேச்சுவார்த்தை நடத்துறோம்னு சொல்லி சொல்றாங்க.
மேயர் பிரியா அவங்க வந்து நீங்கள் எப்போ வேணாலும் வந்து அங்கே வரலாம், எங்கள் கதவு உங்களுக்கு திறந்தே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா,
நாங்கள் வெளியே போனால் நாயை விரட்டுற மாரி விரட்டுறாங்க. ஏன் இப்போ கூட அதை நாயை தூக்கின்னு போகிற மாரி தான் தூக்கின்னு போய் எங்களை ஏற்றுறாங்க.
இல்ல ரிப்பன் பில்
பேச்சுவார்த்தைக்கே கூட்டிட்டு போலங்க. பேச்சுவார்த்தை கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டா இந்த மாதிரி தூக்கி அடிச்சு எங்களை கழுத்தை போட்டு அந்த கயிறை போட்டு கழுத்துல போட்டு இருக்கிறாங்க. உயிர் போயிடுச்சுன்னா அதோட நீங்க எடுக்கிற உயிரை எங்களை அங்கே விடுங்க, நாங்கள் எடுத்துக்கிறோம். 97 நாளாக நாங்கள் சாப்பாடு இல்லாமல் அவஸ்தைப்படுறோம். ஏன் இவர் முதலமைச்சர் வந்து தலையிட்டு எங்களுக்கு ஒரு தீர்வு காண மாட்டேன்றாரு? எல்லா இடத்துலயும் போய் தீர்வு காண்றாரு, ஆனால் எங்கள் இடத்துக்கு ஏன் தலையிட மாட்டேன்றாரு? ஏன் எங்களுக்கு பேச்சுவார்த்தை நடத்த மாட்டேன்றாரு? எதுக்காக? நாங்கள் என்ன பண்ணோம்? நாங்கள் என்ன பண்ணோம்? கொரோனால கஷ்டப்படலையா? மழை காலத்தில் கஷ்டப்படலையா? பேரிடர் காலத்தில் கஷ்டப்படலையா? எங்கே நாங்கள் கஷ்டப்படல? செய்யுங்க. 2010லேருந்து பாருங்க, நீங்கள் வந்து நெட்டில் பாருங்க, நாங்கள் வேலை செய்கிறதெல்லாம் அங்கே இருக்கோம். கொரோனா காலத்தில் உயிரை பணியை வச்சு வேலை செஞ்சோம். தெய்வம் நீங்கள் எங்க அந்த தெய்வம் தான் இங்கே போராடுது. எல்லாம் பெண்கள் தான், 90% பெண்கள். இந்த மாதிரி உங்களுக்கு ஓட்டை போட்ட பெண்களை ரோட்டில் போடுறீங்களே, எங்களுக்கு நியாயம் தீர்க்க மாட்டீங்களா?
எதிர்கட்சியா இருக்கும் போது எங்களுக்கு லெட்டர் கொடுத்து சப்போர்ட் பண்ணீங்க. அப்ப உங்களை எதிர்கட்சியா வச்சிருந்தா எங்களை சப்போர்ட் பண்ணிருப்பீங்களா? இதுதான் எங்களோட ஒரே கோரிக்கை. சமுதாய நீதி, சமுதாய இதுன்றீங்களா, சமத்துவம், எல்லாருமே ஒண்ணுன்றீங்களா? தலித் மக்கள் இந்த மாதிரி போராடுறதுக்கு தான் தமிழ்நாடு அரசு பண்றது வேலையா? 97 நாள் ஒரு ஒரு நாளும் நரகத்துக்கு சமமா இருக்குது. அப்படியே நாங்க போராடுறதை நாங்க ஸ்டார்ட் பண்ண எதுக்கு எங்களை விட மாட்டேன்றீங்க? எதுக்காச்சும் ஒண்ணு விடுங்க.
மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருந்தார், ஒரு வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருந்தார். என்ன பண்ணார்னா, வடநாட்டுக்காரர்கள் வந்து இங்கே வந்து ஆட்சி ஆளக்கூடாது, விடக்கூடாதுன்ற மாதிரி ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். ஐயா, இந்த ராம்கி கான்ட்ராக்டர்ன்றது ஆந்திரா மாநிலத்தை சேர்ந்தவர், அவர் வந்து இந்த ஆட்சி ஆளலாமா, எங்களெல்லாம் ஆளலாமா, அதுக்கு நீங்கள் உத்தரவு கொடுக்கலாமா? எங்களுடைய வேலையை எங்களுக்கு கொடுங்க, நீங்கள் சொன்ன வாக்குறுதியை நீங்கள் கொடுங்க. நாங்கள்லாம் இந்த தமிழ்நாட்டின் பூர்வ குடிகள் தான், இந்த சென்னையின் பூர்வ குடிகள் தான். எங்களுடைய வேலையை எங்களுக்கு கொடுங்க. எங்களுடைய கோரிக்கை வேறு எந்த ஒரு கோரிக்கையும் இல்லை. அதுவும் நிரந்தர பணி கூட நாங்கள் கோர்ட்டில் பார்த்துக்குறோம். நீங்கள் சொன்ன மாதிரியே கோர்ட் என்ன சொல்கிறதோ அதை கேட்டுக்கிறோம். நாங்கள் எங்களுடைய வேலையை 7ஆம் மாதம் 31ஆம் தேதி வரையும் நாங்கள் என்ன வேலை செஞ்சோமோ அந்த வேலையை எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அது
தொடரும் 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 போராட்டம் தொடரும்.
எங்கள் வேலை
வேலை கிடைக்கும் வரை போராட்டம் தொடரும்.
எங்கள் வேலை எங்களுக்கு கிடைக்கிற வரையிலும் இந்த போராட்டம் தொடரிட்டுக்கிட்டே இருக்கும். இன்னும் 100வது நாளை தொட போகிறோம். இன்னும் 3 நாள் 100வது நாள் இன்னும் சிறப்பாக பண்ணுவோம். ஏன்னா இந்த தமிழக முதலமைச்சர் ஐயா காதில் விழல விழலன்னு சொல்லியிருந்தாங்க. சேகர் பாபு ஐயாவுக்கு எங்களுக்கு காது கேட்கல, அவங்களை எங்களை பற்றி பேசினா ஒரு காது கேட்கலன்றாங்க.
காது கேட்கல, காது கேட்கல.
இது வந்து ஜாதி ஆதிக்கம் மாதிரி பண்ணுறாங்க. அவங்க வந்து எங்களை வந்து ஒடுக்கப்பட்ட ஜாதின்றதுனால வந்து அவங்கள வந்து இதில் வந்து அனைத்து ஜாதி ஏழை பெண்களும் இருக்கிறாங்க, எஸ்சி பிசி எல்லாருமே தான் இருக்கிறாங்க, இந்த வேலையில் செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால் வந்து நீங்கள் இதில் வந்து ஜாதியை கொண்டு வராதிங்க, எங்கள் வேலையை பாருங்கள். நீங்கள் தான் எங்களுக்கு பாத பூஜை பண்ணுற அளவுக்கு எங்களை வச்சுருந்தீங்க. நாங்கள் தூய்மை பணியாளர், தூய்மை காவலர் என்ற ஒரு பட்டத்தை கொடுத்தீங்க. இன்றைக்கி எங்கே போயிட்டோம் நாங்கள்? நாங்களும் வந்து இதே வேலையை தான் செஞ்சிட்ருக்கிறோமே. எங்களுடைய வேலையை மதிங்க. நாங்கள் சுத்தம் பண்ணுற ஒரு வேலையில் இருக்கிறோம். நாங்கள் சுத்தம் பண்ணுறோம். போன வாரத்தில் வந்து நாங்கள் 5வது மண்டலத்தில் 6ஆம் மண்டலத்தில் ஒரு கடிதம் ஒன்று கொடுத்தோம். என்னென்னா, மனு ஒன்று கொடுத்தோம். என்ன மனு கொடுத்தோன்னா, இந்த மாதிரி எங்களுக்கு தூய்மை மழைக்காலம் வருது, எங்களுக்கு சம்பளமே வேண்டாம், மக்களுக்கோசம் நாங்கள் சேவல் செய்கிறோம், நாங்கள் கொரோனா காலங்களில் வேலை செஞ்சுருக்கிறோம், அதனால் வந்து இந்த ஒரு மாதம் எங்களுக்கு சம்பளம் வேணாம்னு சொன்னோம். அதுக்கு கூட விடாமல் எங்களை காவல்துறையை விட்டு ஒவ்வொரு இடத்துலையும் காவல்துறையை விட்டு எங்களுக்கு முட்டுக்கட்டாக போட்டு ஒரு முதலமைச்சரை பார்க்கணுமா ஒரு அமைச்சரை பார்க்கணுன்னாலும் சரி, எங்களுக்கு முன்னாடி இடையில வந்து சீண்டா சுகர் மாரி வந்து எங்களை வந்து காவல்துறை வந்து ரொம்ப அடுக்குமுறையில் எங்களை வந்து ஈடுபடுத்தி எங்களை வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சட்டை பட்னி கிட்னி எல்லாத்தையும் அறுத்துட்டு தான் எங்களை அரெஸ்ட் பண்ணுறாங்களே. அந்த அளவுக்கு கொடுமையாக இருக்குது. பெண்கள்லாம் இருக்கிறாங்க, பெண் போலீஸை வச்சு அரெஸ்ட் பண்ணணும் பெண்களை. இது ஒரு சட்டம், அது அவங்களுக்கும் தெரியும். இருந்தாலும் ஆண்கள் தான் வந்து இது பண்ணுறாங்க.
ரிப்பன் பில்டிங் வெளியே வந்து சுதந்திர தினத்துக்கு முதல் நாள் போராடினீங்க, கைது பண்ணாங்க. அதுக்கப்புறம் தூய்மை பணியாளருக்கான வேலையெல்லாம் கொடுத்துட்டோம்னு சொல்லி சொன்னாங்க.
அண்ணா எங்களுக்கு யாரும் கொடுக்கலண்ணா. அவங்க வந்து தனியார் மையத்துக்கு கொடுக்குறாங்கண்ணா. தனியார் மையம்னா ராம்கி நிறுவனத்துக்கு கொடுக்குறாங்க. எங்கள் யாருக்கும் ராம்கி நிறுவனத்துக்குல அடிமை. ஆந்திராக்காரங்கிட்ட நாங்கள் ஏன்னா வேலை செய்யணும்? எங்களுக்கு வேலை செய்ய பிடிக்கல. எங்களுக்கு எங்கள் பழைய வேலையை கார்பரேஷன் வேலையை எங்களுக்கு கொடுத்தா நாங்கள் நிம்மதியாக செய்வோம், நாங்கள் நிம்மதியாக இருப்போம்ண்ணா. எங்களுக்கு அந்த ராம்கி நிறுவனம் வேணான்ட்டு தான் இன்ன வரைக்கும் நாங்கள் போராடி இருக்கோண்ணா. இதோட மோசமான போராட்டம்லாம் இருக்குது, இதோட விட மாட்டோம். எங்கள் உயிர் போகிற வரைக்கும் நாங்கள் போராடுவோண்ணா. இது சும்மா சும்மான்னு மட்டும் நினைக்காதீங்க. இது உண்மையிலே சொல்கிறேன், எங்கள் உயிரே போனாலும் நாங்கள் போராடுவோம். இது வந்து மாற்றமே கிடையாது. ஒன்று அவங்க ஒரு நல்ல முடிவாக எங்ககிட்ட சொன்னாதான் எங்கள் முடிவை நாங்கள் மாற்றிப்போம் தவிர, இல்லைன்னா நாங்கள் எங்கள் உயிரை விடுறதை தவிர வேறு எதுவுமே இல்லை. ஏன்னா எங்கள் குடும்பம் குட்டியே அங்கே பசியில் சாவுதுன்னா, குடும்பம் குட்டியே பசியில் சாவு, என் பிள்ளைங்க பசியில் சாவுது, பார்க்குறப்ப எனக்கே பதறுதுண்ணா. அதனால கண்ணுக்கு தெரியாத நாங்கள் சாவலான்ட்டு தான் நான் வந்துக்கிறோம்.
நாங்கள் போராட்டம் பண்ணுறோன்றது 97வது நாள் போராட்டம் இது.
சொல்லுங்க.
நாங்கள் போராட்டம் பண்ணுறது உளவுத்துறைக்கு தெரியுதா இல்லையா? முதல்வருக்கு தெரியாதா? ஒரு நாள் ரெண்டு நாள் போராட்டம் பண்ணாலே ஒரு பிரச்சனை ஒரு இடத்துல ஒரு கும்பல் கூடுதலாகவே எல்லாருக்கும் தெரிஞ்சிடும் அந்த விஷயம். 97 நாளாக போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம்.
இல்ல, நீங்க பணியை வந்து நிரந்தரம் கேட்டு போராட
எந்த ஒரு தொலைக்காட்சியிலுமே எங்களை காட்ட மாட்டாங்க. எங்க ஜனநாயக நாட்டில் எங்களுக்கு போராட உரிமை இல்லைனாக்கா நாங்கள் எங்க இந்த ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணோம்? காவல்துறை ரூல்ஸை ஃபாலோ பண்ணுதா? அரசாங்க ரூல்ஸை ஃபாலோ பண்ணுதா? கவர்மெண்ட்டு இப்போ அரசாங்கம் வந்து கோர்ட்டில் கொடுத்த ஆர்டர்லாம் என்ன ஒன்று பண்ணிச்சா ஜட்ஜே மாற்றிடுறாங்க. ஏங்க நாங்கள் எந்த ஒரு போராட்டம் பண்ணாலும் சரிங்க, தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சியை எதிர்த்து எந்த ஒரு போராட்டம் பண்ணாலும் சரியா அது அப்படியே முடக்கப்படும். நீங்கள் எந்த நியூஸ் வேணா பாருங்கள், எந்த இதில் வேணா பாருங்கள், காட்ட மாட்டாங்க. 97 நாள் போராட்டம், ஒரு சின்ன நியூஸ் வந்துச்சா 97 நாள் வேலை இல்லைனாக்கா யாருடைய கவனத்தையும் ஈர்த்து நாங்கள் பண்ண வேலை. உயிரே வேணான்னு துச்சமான நினச்சி தான் இவங்க சாவறதுக்காக இன்றைக்கி இறங்குனது. ஏன்னா இதுக்கப்புறம் போனாக்கா 100வது நாள் வரப்போகுது. எதுக்கு 100வது நாள் கொண்டாடணும்? நீங்கள் வந்து கூலி படத்துக்கெல்லாம் போகிறீங்க, கூலி தொழிலாளியை பார்க்காத, அதுவே எவ்வளோ பெரிய அவலகம் இல்லை தெரியுமா? இது ஒரு முதல்வர்ன்றவர் எவ்வளோ சீப்பாக நடந்துக்கிறாருன்றது இந்த ஒரு விஷயத்துலேருந்து தெரிய வரும்.
நாங்க சாப்பாட்டுக்கு போராடுறோம்னு சொல்றாங்கங்க. சாப்பாட்டுக்கெல்லாம் நாங்க போராடல, நாங்க வாழ்வாதாரத்துக்கு தான் நாங்க போராடுறோம். எங்க வாழ்வாதாரம் 15 வருஷமா நாங்க வேலை செய்யறோம். எங்க வாழ்வாதாரம், எங்க வேலையை எங்களை திருப்பி கொடுங்க அப்படின்னு சொல்லி தான் நாங்க போராடுறோம்.
பதவி ஏற்ற உடனே உங்களுக்கு பணி நிரந்தரம் செய்யறேன்னு சொல்ற முதல்வர் இப்ப எங்க? 4.5 வருஷத்துக்கு முன்னால இருந்த முதல்வர் இப்ப எங்க? அன்னைக்கு நீங்க நர்ஸுக்கு மட்டும் பண்ணீங்க, டாக்டருக்கு பண்ணீங்க, அர்ச்சகருக்கு பண்ணீங்க, எல்லாருக்கும் நாங்க வரவேற்கிறோம், எல்லாரோட கஷ்டத்தை தீர்த்தீங்க. ஏன் எங்களை இன்னும் கஷ்டத்தை தத்தளிக்க விடுறீங்க? 97 நாள் 97 நாள் ஒரு சாப்பாடுக்கு கூட கஷ்டப்படுற ஒரு காலத்துல நம்ம இப்ப ரொம்ப பஞ்ச காலத்துல இருக்கிறோம்.
எவ்வளோ பட்டினி பசிமா இருக்கிறோம் நாங்கள். ஏன் எங்கள் கோரிக்கையை அவரு ஏற்றுக்கவே மாட்டேன்றாரு? இன்னுமா எங்களை கருணை காட்டல அவரு, இன்னுமா எங்கள் மேலே கருணை வரல. இங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரியலையா? எங்கேயோ கரூருக்கு போய் அவங்கள போய் சந்திச்சு அவங்களுக்கு எல்லாம் உதவி செய்கிறீங்க. ஐயா உங்கள் பணம் வேணாம், உங்கள் எதுவுமே எங்களுக்கு வேணாம் ஐயா. எங்கள் வேலை 7ஆம் மாதம் 31ஆம் தேதி எந்த நிலைமையில இருந்தோமோ அந்த நிலைமை எங்களுக்கு தயவு செய்து உங்களுக்கு கோடி கும்பிட போடுறோம் நாங்கள். எங்கள் வேலையை எங்களுக்கு திருப்பி கொடுங்க.
இது வரைக்கும் எந்த பேச்சுவார்த்தையும் நடக்கல, எங்களை கூப்பிடவும் இல்ல. நீங்க செத்தா கூட சாவுங்க, நீங்க இருந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போய் மதுரை வாயில கொட்டி வாக்கம் இந்த மாதிரி தான் போடுறாங்க. 6 மணி ஆனா கெஞ்சுறாங்க, போங்க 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 போங்கன்னு. நாங்களா கூப்பிடுறோம், எங்களை எங்கேயுமே வாழ விட மாட்டேன்றாங்க. எங்க வேலையை தானே திருப்பி கேக்குறோம். எங்களுக்கு 87 நாளா இன்னைக்கு சோறு இல்ல. நீங்க ராம்கில போடுற சோறு எங்களால தான் போடுறீங்க.
சும்மா ஒண்ணும் இல்லை, எங்கேயோ இருக்கிற ஆந்திராக்காரனுக்கு சப்போர்ட் பண்றீங்க. இங்க ஓட்டு போட்டு நாங்க தான் உங்களை வர வச்சோம். ஆனா எங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணல.
இல்ல, எல்லாத்துக்குமே தூய்மை பணியாளருக்கு 3 வேளை சாப்பாடு போடுறோம் எல்லாமே சொல்லியிருக்காங்கல்ல.
நாங்க வேலை 15 வருஷமா வேலை செஞ்ச தூய்மை பணியாளரோட நிலைமை தான் இது. அங்க செய்யறவங்க எல்லாம் இப்ப வேலைக்கு போனவங்க, நாங்க கிடையாது. அது நாங்க கிடையவே கிடையாது.
இல்ல, இதுக்கு முன்னாடி இங்க ரிப்பன் பில்டிங் வெளியே போராட்டம் நடத்துனாங்க.
அவங்க தான் நாங்க. ரிப்பன் பில்டிங் வாசலாண்ட 13 நாள் அது தூக்கின்னு போனீங்களே, அவங்க தான் நாங்க. எங்களை அன்னைக்கு சண்டை போட்டு நைட்டோட நைட்டா திருடனை பிடிக்கிற மாதிரி புச்சின்னு பண்ணாங்க பாரு, அந்த தூய்மை பணியாளர் தான் நாங்க. நாங்க என்ன கேட்குறோம்? எங்க வேலையை தானே கேட்குறோம். நாங்க கொலை குத்தமா பண்ணோம்? எங்க வேலையை எங்களுக்கு கொடுங்கன்னு தான் நாங்க சொல்றோம்.
என்னாச்சுக்கா?
அங்க பாருங்க எப்படி தோணும் வயிற்றுல குத்தி.
போலீஸ்காரங்க
ஆமா, அங்க பாருங்க, அதே வயிறு வலி வண்ண பொண்ணு.
பேச்சுவார்த்தை ஏதாவது நடத்துனாங்களா?
பேச்சுவார்த்தை என்னத்த நடத்துறாங்க? தினம் அரசு அவரும் தினம் போங்க போங்க பார்த்துக்கலான்றாங்க. நாங்களும் 3 மாசமா தான் இது பண்ணிக்கிறோம். 3 மாசம் வெயிட்னு போறாங்க. சத்தில் ஜெயிலில் போட சொல்லுங்க சார், ஜெயிலில் போட சொல்லுங்க, புயல் ஜெயிலுக்கு இட்டு போக சொல்லுங்க.
ஜெயில
நாங்கள் புயல் ஜெயிலுக்கு போகிறோம். இங்கெல்லாம் எங்களை சத்திரத்துக்கெல்லாம் போட்ட போக மாட்டோம், புயல் ஜெயிலுக்கு தான் போவோம். காவல்துறை ராம்கிக்கு வேலை செய்யுது.
இல்ல, உயர் அதிகாரிகள் அவங்க கூட பேச்சுவார்த்தை நடத்தினாங்க.
யாரு இல்லையே, யார் நடத்தல இது வரைக்கும்.
இது எத்தனை நாள் போராட்டம்?
இது வந்து 97வது நாள் நாங்கள் போராடுறோம்.
தினசரி கைது பண்றாங்க.
ஆமாம், எட்டு போய் அரெஸ்ட் பண்ணுறாங்க, சத்திரத்தில் போட்டு 6 மணிக்கு வெளியே விட்டுறாங்க. எங்களை நேரடி ஜெயிலுக்கு ஏற்ற சொல்லுங்க, நாங்கள் ஜெயிலுக்கு போகிறோம்.